வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக. இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 15ஆம் நாள் சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 30/11/2024. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்க்கலாம். இன்று சர்வ அமாவாசை திதி. பெற்றோர்களுக்கு விரதம் இருந்து சார்த்தம் திதி கொடுக்குறவங்க, அதாவது அமாவாசை திதி கொடுக்குறவங்க கொடுக்கலாம். அது மாதிரி முறையாக கொடுத்தா பித்ரு தோஷங்கள் உங்களை அண்டாது. பித்ரு கர்மாவுக்கு நம்ம அவசியம் விரதம் இருந்து இன்னைக்கு விரதம் செஞ்சீங்கன்னா குழந்தைகள் நலமுடன் வாழ்வார்கள். குடும்பத்தில் சண்டை சச்சரவு எதுவும் இருக்காது. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்பம் அபிவிருத்தியாகும். சரிங்களா? இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 7:45 8:45 வரையும், பிறகு இன்று மாலை 3:15 4:15 வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை 10:45 11:45 வரையும், பிறகு இரவு 9:30 10:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும் ராகு காலம். குளிகை நேரம் இன்று காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று மதியம் 1:30 3 மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் திசை கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை 6:15 சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று காலை 11:03 வரை சதுர்த்தசி திதி, அதன் பிறகு அமாவாசை திதி. இன்றைய கரணம் இன்று காலை 11:03 வரை சகுனி கரணம், அதன் பிறகு இரவு 11:41 வரை சதுஸ்பாத கரணம், அதன் பிறகு நாகவ கரணம். இன்றைய யோகம் நாள் முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று பிற்பகல் 1:39 வரை ரேவதி நட்சத்திரமும் அதன் பிறகு அசுபதி நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதற்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் ஈடுபடாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழலிலும் உங்களை பாதிக்காது. அதற்காக மாமூலாக நீங்கள் என்னென்ன வேலை செஞ்சீங்களோ செய்த வேலையை செய்த வண்ணமே அப்படியே தொடர்ச்சியாக செய்யலாம். அதில் எந்த விதமான குறையோ தடையோ வராது. சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை மேலை நாடுகளில் குறிப்பாக மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து, இந்தோனேசியா, இலங்கை மற்றும் நேபாளம் ஆகிய நாடுகளில் டிரான்ஸ்லேஷன் செய்து மொழி ஆக்கம் செய்து நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை பார்க்குறாங்க. அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. என்ன ஒன்று, பார்க்குறவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறாங்க, அதுதான் கொஞ்சம் நெருடலாக இருக்குது. வாங்க இன்றைய நாளுக்கான இன்றைய ராசி பலனை பார்க்கலாம் வாங்க. மேஷராசி அன்பர்களே, மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 8ஆம் இடத்துல சந்திர பகவான் வருவதனால சந்திராஷ்டமம் என்ற சூழல் ஏற்படுகிறது. அதனால் இந்த நாளை பொறுத்தவரையிலையும் கொஞ்சம் புதிய முயற்சியெல்லாம் தவிர்க்குங்க. தவிர்த்துட்டிங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், கொஞ்சம் அமைதி காக்கணுங்க. பொறுத்தார் பூமியாழ்வார். அதன்படி இன்றைய நாள் இந்த மேஷராசியில் உள்ள அன்பர்கள் கொஞ்சம் பொறுமையை கையாளுங்க. யாரையும் உதாசீனப்படுத்தி பேசிடாதீங்க. இன்றைய நாள் கொஞ்சம் எச்சரிக்கை மிகுதியாகவும் வாய் பதனம் என்ற முறையிலும் நீங்கள் இருந்தீங்கன்னா பெரிய சண்டை சச்சரவுகளை நீங்கள் தவிர்க்கலாம். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய பழைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உங்களை நாடியோ இல்லை நீங்கள் அவங்கள தேடியோ போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. இந்த சந்திப்பால் சில நன்மையான விஷயங்கள் நடைபெறத்துக்கும் வாய்ப்பு இருக்குங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் அரங்கேறுவதற்கான சில வாய்ப்புகள், அதை பற்றி பரிசீலனை செய்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு முக்கியமான தகவல் பரிமாறுவதற்கான வாய்ப்புகள், சூழல்கள் எல்லாமே அமையுது. அதனால் இந்த ரிஷபராசி அன்பர்கள் மனமகிழ்ச்சி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுடைய செயல்திறன் கருதி உங்களை மற்றவர்கள் புகழ நீங்களே கேட்கலாம். அதனால் புகழ் மாலை சூடக்கூடிய அற்புதமான நாளுங்க இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு.
மிதுனராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நாளாகவும் தாய் தந்தையின் உதவி கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கும். சிலருக்கு வெளியூர் பயணங்கள் வாய்ப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு புதிய வேலைக்காக முயற்சிகள் எடுத்தால் அன்னைக்கு பலனளிக்கும். கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 5ஆம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனால, உங்களுடைய பாகிஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு நன்மைகள் அதிகம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள், யோகங்கள் எல்லாமே உண்டுங்க. அதுவும் பொதுவாக சொல்லப்போனால் இன்றைக்கி குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு எல்லாம் செஞ்சீங்கன்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். அதில் மாற்றம் இல்லை. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு கொஞ்சம் பொறுமையை கையாள வேண்டிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். இந்த நாளில் யாரிடமும் கோபம் கொள்ள வேண்டாம். சுருக்கமாக சொல்ல போனால் கொடுத்ததை கூட கேட்கக்கூடாது இன்றைக்கி. அது மாதிரி இருந்தீங்கன்னா வம்பு வழக்கு, சண்டை சச்சரவு எதுவுமே வராது, நிம்மதி வந்து சேரும். சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 4ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாளை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு கொஞ்சம் கவனம் தேவைப்படுற நாளாக இந்த நாள் இருக்கும். எதிலும் கவனம், நிதானம். வண்டி வாகனங்கள் செல்லும்போது அவசியம் கவனம். வங்கியில் பணம் எடுக்கும்போதோ எடுத்து திருப்பி வரும்போதோ மிகுந்த எச்சரிக்கை, கவனம் தேவைப்படக்கூடிய நல்ல நாளுங்க. ஆனால் அந்த கைப்பொருள் செல்ல தொலைச்சிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது சிலருக்கு. அதனால் இன்றைய நாள் கவனம் தேவை சிம்மராசி அன்பர்களுக்கு. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 3ஆம் இடத்திலே இளைய சகோதரர் பற்றி கொஞ்சம் பயம் ஏற்படுவதற்கு, இல்லை சகோதரியை பற்றி கொஞ்சம் பயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. என்ன இது நம்ம பேச்சை கேட்க மாட்டேங்குதுன்னு நினச்சி நீங்கள் மன வருத்தம் படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த நாள் பொறுத்தவரையிலையும் இளைய சகோதரன் சகோதரி மீது ஒரு பற்றுதல், பாசம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய முயற்சிகள் வீறு நடை போடணும்னா இன்றைய நாளை பொறுத்தவரை நீங்கள் துர்க்கையம்மன் வழிபாடு செஞ்சு அதன்படி நடந்தீங்கன்னா இன்றைய நாளை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் இருக்கும். அதனால் மனசுக்கு சந்தோஷம் ஏற்படுங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் அரசு உதவி, தனியார் உதவி, நண்பர்கள் உதவி ஆக உதவி மற்றவர்கள் மீது மற்றவர்களிடமிருந்து உங்களுக்கு வரவேண்டியதோ அல்லது புதுசாக வருதோ பொருள் வருவதற்கான, பணம் வருவதற்கான வழிகள் உண்டுங்க.
இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால வாக்குஸ்தானம், நீங்கள் வாக்கு கொடுக்குற இடமும் அப்படி தான். நீங்கள் நினைச்சது நடக்கும், நடந்ததை பற்றி தான் நினைப்பீங்க, நினைச்சது தான் சொல்லுவீங்க. அதனால் உங்களுக்கு மனசுக்கு சந்தோஷம், நிம்மதி இதெல்லாம் இன்றைக்கி வர்றதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. அதனால் உங்களுக்கு இன்றைக்கி துலாம் ராசி அன்பர்களுக்கு மன சந்தோஷம் ஏற்படுவதற்கான அற்புதமான நாளுங்க இன்றைக்கி. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறதுனால அதீத லாபம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. உங்களுடைய வாய்ஜாலத்தால் நீங்கள் பொருள்களை விற்று திருப்பீங்க. கவர்ச்சியாக பேசி மற்றவர்களை கவரும் விதத்தில் நீங்கள் உங்களுடைய திறமையை காட்டுறதுனால இன்றைய நாள் நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. வியாபாரிகள் நல்ல லாபம் இன்னைக்கு பார்க்கலாம். விருட்சக ராசி அன்பர்களுக்கு லாபத்து மீது லாபம் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு 12ஆம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனால வெற்றி மீது வெற்றி வந்து சேரக்கூடிய அற்புதமான நாளுங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு மன சந்தோஷம் அடையக்கூடிய நல்ல அருமையான நாளுங்க. முன்னோர் சொல் கேள், மூத்தவர் வழி போ என்பது ஒரு பழமொழி. அதன்படி கொஞ்சம் மூத்தவர் சொல்ல கேட்டிங்கன்னா உங்களுடைய முயற்சி ரெண்டு பலனை அளிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. அதனால் முடிந்தவரை மூத்தோர் சொல் கேளுங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 11ஆம் இடத்திலே சந்திர பகவான் இருப்பதால் யோகம் மேல் யோகம் இன்னைக்கு கிடைக்க போகுதுங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு டைம் நல்லா இருக்கு. அதனால் தொட்டது தொடங்கும், வச்சது விளங்கும். இன்றைய நாளில் எது பேசினாலும் அது வெற்றியை தரும். எந்த செயல் செய்தாலும் நல்ல பலனை கொடுக்குங்க. அதனால் மகர ராசி அன்பர்கள் எதை துவங்கினாலும் இன்றைக்கி துவங்குங்க, நல்ல நாளே நடக்கும் உங்களுக்கு. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 10ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால செலவு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். வரவை மீறி செலவுன்னு தான் சொல்லணும் இன்றைய நாள். அதனால் மனசுக்கு சிறு வருத்தம் ஏற்படுவதற்கும் சாத்தியம் இருக்குது. அதனால் இன்றைய நாளை பொறுத்தவரையும் மற்றவங்களாம் பணம் வச்சுருக்கான், நம்மகிட்ட பணம் இல்லையே அப்படின்னு உங்களுக்கு ஒரு தோற்றம் அதெல்லாம் தோணும். ஆனால் உங்கள்கிட்ட பணம் இல்லைனாலும் மற்றவங்க இல்லை இல்லை கும்பராசிக்காரன்ட்ட ஏதோ இருக்குது, அதனால் அவனை பிடிக்க முடியாது, அவனை அடிக்க முடியாது, இப்படிலாம் பேசி பேசி பேசியே உங்களை ஒரு வழி பண்ணிவிடுவாங்க. அதனால் இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் கும்பராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் வரவை மீறிய செலவு ஏற்படும் என்பதுதான் உண்மை. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஏட்டிக்கு போட்டி, போட்டிக்கு ஏட்டி என்பது போல உங்களுடைய செயலுக்கு எதிர்வினை செயல் செய்வதற்கு பகைவர்கள் காத்திருக்காங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கை அதெல்லாம் இருக்க வேண்டிய நாளாகவும், முன்கவனம், சமயோஜித புத்தி இதெல்லாம் இன்றைக்கி பயன்படுத்த வேண்டிய அற்புதமான நாளுங்க. இதெல்லாம் இருந்தால் தான் இன்றைக்கி நீங்கள் ஜெயிக்க முடியும். அதனால் இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் நம்ம என்னது செஞ்சோம்னா என்னது நடக்குங்கிறத உங்களுடைய புத்தி கூர்மையெல்லாம் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய அற்புதமான நாளுங்க. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை செய்வார் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.